தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கடலூரை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு முந்திரி வாரியம், சரிங்களா? தமிழ்நாட்டில் மாநில அளவிலான முந்திரி வாரியத்தை அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கடலூரை தான் ஹெட் ஆஃபீஸாக இருக்கும். வேளாண்மை உழவர் நல அமைச்சர் தான் இதுக்கு வந்து ஒரு தலைவராக செயல்படுவார். அரசு துறை அதிகாரிகள், ரெண்டு விவசாயிகள் உள்ளிட்ட பனிரெண்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க, சரிங்களா? தமிழ்நாடு முந்திரி வாரியத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைந்து செயல்படுத்த துறை அதிகாரிகள், பல்கலைக்கழக அதிகாரிகள் மற்றும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரசால் நியமிக்கப்படும் இரண்டு முன்னோடி முந்திரி விவசாயிகள் மற்றும் இரண்டு முந்திரி பதப்படுத்தும் தொழில் பிரதிநிதிகள் எல்லாம் உறுப்பினராக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹெட் ஆஃபீஸ் தமிழ்நாடு கடலூரில் தான் இருக்கும். தமிழ்நாடு முந்திரி உற்பத்தி முந்திரி தொழிற்சாலைகளின் தேவையை வந்து முழுமையாக பூர்த்தி செய்யும் பொருட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்பிரிக்க நாட்டிலேருந்து பதப்படுத்தப்பட்ட முந்திரி கொட்டைகளை இறக்குமதி செஞ்சு பதப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையை சீராக்கும் வகையில் முந்திரி உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதை நோக்கமாக கொண்டு தமிழ்நாடு முந்திரி வாரியமும் செயல்பட்டு வருது. இதன் மூலம் முந்திரி சாகுபடி, அறுவடை மற்றும் மதிப்பு கூட்டு தகவல் தொடர்பான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகணும்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம தமிழ்நாடு கடலூர் நெய்வேலிக்கு ரொம்ப ஒரு குட் நியூஸ் தான் இது. நெய்வேலி, பண்ருட்டி, வடலூர், குறிஞ்சிப்பாடி, அந்த பக்கம் வந்து கோலியனூர் கூட்ரோடு, ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் வரைக்குமே ரொம்ப முக்கியமான நல்ல ஒரு இனிப்பான செய்தி தான் இது, சரிங்களா? Thank you.